இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில, கிரகநிலை அமைப்பு இதெல்லாம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டுமல்ல, இந்த மிதுன ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மிதுனராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இந்த மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் 3-4 பாதங்களும், திருவோதிரை 1 2 3 4 பாதங்களும், புனர்பூசம் 1 2 3 பாதங்களும் இந்த மிதுன ராசியில் அடங்கும். இந்த ராசியை பொறுத்த வரையிலும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை எப்படியாவது கஷ்டப்பட்டு போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மிதுன ராசி. ஒரு வேலைக்கு பல வேலை கற்று தெரிந்த வைத்திருக்கக்கூடிய ஒரு ராசி. இவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப உயரமான தோற்றமுடையவங்களாக, கொஞ்சம் சதைப்பிடிப்பு இல்லாத ஒல்லியான உடல் அமைப்பு கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு கண்கள் ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. குறிப்பாக பார்க்க போனால் எந்த ஒரு வேலையுமே வந்து சாதாரணமாக உட்காந்துக்கிட்டு ஒரு வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. பம்பரம் போல் சுழன்று வேலை செய்யக்கூடிய ஒரு வேலையை தான் பெரும்பாலும் செய்வாங்க. சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அது விரும்பவும் மாட்டாங்க. யாராவது சோம்பேறியாக இருக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு அவங்கள பார்த்தாவே கொஞ்சம் கோவம் வரும். இருப்பினும் சனி பெயர்ச்சியின் போது கொஞ்சம் சோம்பலாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் காணப்படுவாங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்க யாருடைய தயவும் இல்லாமல் தனிமையாக வாழ நினைக்கக்கூடியவங்க. குறிப்பாக யாருடைய உதவியும் அதிகம் எதிர்பார்க்க மாட்டாங்க. அது நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், யாருக்கிட்டையும் வந்து அதிகம் உதவின்னு போய் கேட்க மாட்டாங்க. எத்தனை பெரிய கடன் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் தானாக உழைச்சி முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மிதுன ராசி. எந்த வேலையாக இருந்தாலும் அதை சரியாக செய்து மற்றவங்களுடைய பாராட்டை பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மிதுன ராசி அப்படின்னா புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால புத்தி கூர்மை சிறப்பாக இருக்கும். பிரச்சனை வந்தாலும் அந்த தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசி இந்த மிதுன ராசி. இவங்களுக்கு விசுவாச வருடம் சித்திரை மாதம் கிரகநிலை அமைப்பு எப்படி அமைந்திருக்கு? மாத தொடக்கத்தில் ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்று உச்சம் பெற்று சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார்.
இது வந்து நீச்சபட்ச ராஜயோக அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா நிறைய நற்பலன்கள் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். மாத தொடக்கத்தில் விரயங்கள் கொஞ்சம் ஏற்பட்டாலும் கூட பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, அதே மாதிரி மாற்று இனத்தவங்களாக ஏதாவது ஒரு நல்ல பலன் இந்த டைமு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பங்குதாரர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீட்டில் ஏதாவது ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமையும். அது உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ கூட ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி நடைபெறும். அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். திருமண வயதில் இருக்கிறவங்களாக இருந்தது அப்படின்னா வரன் தேடினீங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. காலகட்டத்தில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் ஆகாரத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் சீராக வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சித்திரை மாதம் முதல் 27ஆம் தேதி வரை குரு சுக்கிர பரிவர்த்தனை நடைபெறுது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரன், கலஸ்திரஸ்தானத்தில் குரு இரண்டும் இணைந்து பரிவர்த்தனை காலத்தில் நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பிள்ளைங்களுடைய கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டைமு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை இல்லாத இருக்கிறவங்களுடைய குழந்தைகளுக்கு வேலைக்காக முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நீண்ட நாளாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. இந்த டைம் முயற்சி பண்ணிங்கன்னா இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதன் மூலிமா மகிழ்ச்சி அடையக்கூடிய யோகமும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள்லாம் அமையும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் இந்த டைம் வந்து இணைவாங்க. அவங்க மூலிமா கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். சித்திரை மாதம் 13ஆம் தேதியில் கும்ப ராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. நம்மளுடைய மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3ல் சஞ்சரிக்கும் கேதுவால் முன்னேற்ற பாதையில் சின்ன சின்ன சறுக்கல்கள் வரலாம். அண்ணன் தம்பிக்குள்ளேயே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த டைமும் வரலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு வீண் பழி வரக்கூடிய சூழ்நிலை அமையும். ராகு சஞ்சாரத்தால் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பூர்வீக சொத்தை விற்று புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. தொழிலில் கூட்டாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இல்லை அப்படின்னா கூட்டாளர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலையும் அமைந்துடும். புதிய கூட்டாளர்கள் வந்து இணைவாங்க. இருந்தாலும் பழைய கூட்டாளர்களை விட்டு விலக்கிட்டு புதிய கூட்டாளர்களை சேர்க்க வேண்டியதாக ஒரு சூழ்நிலை இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். இந்த காலகட்டத்தில் சர்ப்ப கிரகங்களுக்குரிய வழிபாடுகளை நீங்கள் மேற்கொண்டுட்டு வாங்க. தனவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி சர்ப்ப கிரகங்கள் உள்ள கோவில்களுக்கு சென்று கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். மனதில் இருக்கிற அந்த குழப்பம் நீங்கும். சித்திரை மாதம் 17ஆம் தேதி மேச ராசிக்கு புதன் வர இருக்கிறார். அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது.
உங்களுடைய ராசிநாதன் புதன் லாபாதிபதிக்கு வரும்போது இந்த நேரம் ரொம்ப அற்புதமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் ஓரளவுக்கு கணிசமான தொகை கிடைக்கும். பிள்ளைங்க மேற்படிப்புக்காக இந்த டைமு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எல்லாமே வெற்றியாகும். வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். வெளிநாட்டிலேருந்து நல்ல ஒரு அழைப்பு வரும். ஒரு சிலர்லாம் வேலைக்காக முயற்சி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சித்திரை மாதம் 28ஆம் தேதி மிதுன ராசிக்கு குரு வருகிறார். இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக அவருடைய பார்வை பதியும் இடம் புனிதமடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக இந்த டைமு கொஞ்சம் சேமிக்க தொடங்குவீங்க. அந்த முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக குறையும். இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனையாகட்டும், தொழில் பிரச்சனையாகட்டும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நிறைய பிரச்சனையாக இருக்கிறது, ஒரு சில பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் குறையும். காலகட்டத்தில் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கோ அல்லது உங்களுடைய உடன்பிறப்புக்கோ வரன் வந்து முடிவாகாமல் இருந்து அதை சின்ன சின்ன தடைகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைம் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அண்ணன் தம்பிக்குள்ளேயோ கூட சின்ன சின்ன வில்லங்கங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. தொழிலில் நல்ல ஒரு வெற்றி நடை போடுவீங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். நல்ல தகவல் மேலிடத்துலேருந்து கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு வாடிக்கையாளர்கள் நிறைய கிடைப்பாங்க. வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடமாற்றம் இருக்கும். அந்த இடமாற்றம் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தர மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலருக்குலாம் இடமாற்றத்தில் கொடுக்கும்போதே ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கொடுத்து இடமாற்றம் கொடுப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு லாபமாக அமையக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் கூடுதலாக கொஞ்சம் முயற்சி போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா உங்களுடைய பலமே வந்து நினைவாற்றல், புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அது இந்த டைம் வெளிப்படும். அதற்கான கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு போடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று நல்ல ஒரு பெயர் புகழோடு நீங்கள் வலம் வருவீங்க. முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயரும். வெளியில் எங்கேயாவது பயணம் செஞ்சீங்க அப்படின்னா கூட அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அமைந்துடும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த டைமு தலையிட வேண்டாம். உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் அடுத்தவங்க கிட்ட பகிர வேண்டாம். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 23, 24, 27, 28, மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா 4, 5, 8, 9 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சர்வ கிரகங்களை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோடு வழிபட்டுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.